வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கான ஒரு பதிவு, காலம் எல்லாத்துக்கும் மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த காலம் எப்படி நமக்கான சூழலுக்கு, நமக்கான தேடலுக்கு, நமக்கான காயங்களுக்கு அது எப்படி அந்த மருந்தாகுது அப்படின்னா, காலம் போக போக கஷ்டங்களோ மிகப்பெரிய கடினமான ஒரு நினைவுகளோ அதையெல்லாம் மறக்கடிக்க செய்யும். எப்படி மறக்கடிக்குதுன்னா, ஒரு அதாவது பெரியகாரன் நடக்கின்ற வீட்டுக்கு ஏன் சோறு போடுறாங்க தெரியுமா? சோறு துக்கத்தையும் அழுகையையும் மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த துயரத்தையும் வந்து அந்த சாப்பிடும்போது அந்த சாப்பாடு வந்து உள்ளே போயிடுச்சுன்னா அந்த எவ்வளோ பெரிய கோபமோ, எவ்வளோ பெரிய துக்கமோ, எவ்வளோ பெரிய நஷ்டமோ எல்லா விஷயத்தையும் ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய தன்மை அந்த உணவுக்கு இருக்குது. அந்த உணவு வயிற்றுக்கு போன பிறகு அதை எவ்வளோ பெரிய கஷ்டமானாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்தும். அதுக்கு தான் வந்து பெரிய இளவு வீட்டிலலாம் சோறு போடுறாங்க. மீண்டும் அந்த துக்கம் இந்த வீட்டில் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஏன் நான் கண்ட நான் உணர்ந்த ஒன்று, தாங்க முடியாத துயரத்தில் கூட இருப்பாங்க, அவங்களையும் சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ அவங்கள ச தண்ணியோ ஜூஸோ ஏதோ ஒன்று கொடுத்து மீண்டும் அதை மீண்டெழ செய்வாங்க. ரொம்ப ரொம்ப அழுது அழுது அவங்களே வந்து காலி ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக ஏதோ ஒன்று கொடுக்கும்போது தேற்றுவாங்க. இது மாதிரி காலம் ஒவ்வொரு காயத்துக்கும் மருந்தாக யாரோ ஒரு நல்ல நபர், நபராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், பெரிய சுற்றத்தாராக இருக்கலாம். அவங்களாம் வந்து ஏ பூரா புதுசாக அறிமுகமான நபர்களாக நமக்கு இருந்து நமக்கு ஒவ்வொரு கஷ்ட காலத்துலேயும் தோள் கொடுக்கின்ற தோழனாகவும் ஏன் அந்த காலம் நமக்கு அனு அனுப்பி வைக்கும் யாரோ ஒருத்தரை. அந்த நபர் நமக்கு ஒரு இரு கண்களாகவும் ஒளியாகவும் இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு செகண்ட்லேயும் நம்மளுடைய வாழ்க்கை மாறும் பொழுது யாரோ ஒருத்தரால் மாற்றப்படுகிறது, யாரோ ஒருத்தரால் ஒருத்தரால் ஈர்க்கப்படுகிறது. அப்படி ஈர்க்கும் பொழுது தான் அந்த காலம் வந்து நமக்கு எவ்வளோ பெரிய கடினமான சூழலாக இருந்தாலும் மாற்றி அமைக்குது. ரொம்ப துக்கமாகவே இருந்துச்சுன்னா அது சந்தோஷமாக மாற்றி அமைக்குது. சில நேரங்கள் சந்தோஷமே துக்கமாக கூட அமையும். ஆனால் நம்ம நம்மளுடைய எண்ணம், சொல், செயலெல்லாம் பொறுத்து அந்த சந்தோஷம் எல்லாம் துக்கமாகறதுக்கு நாமே காரணமாக கூட இருக்கலாம் இல்லையா? அப்போ எண்ணத்தையும் சொல்லையும் செயலையும் வந்து சரியான முறையில் நாம் வழிநடத்தணும்னா நம்ம எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக தான் இருக்கலாம். அதுக்கு காலம் நமக்கு துணை துணை புரியும். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ காலத்துக்கு தகுந்தாற் போல் நம்மை மாற்றிக்கொண்டு இந்த மூணு நேர்கோட்டை, எண்ணம், சொல், செயல் இது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருந்துச்சுன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்கும். ஆனால் முக்கியமாக வந்து எண்ணமும் சொல்லும் செயலும் ஒரே நேர்கோட்டில் யார்கிட்டுமே இருக்காது. அதெல்லாம் பிரச்சனை.
ஒரு காரியத்தில் இறங்கிட்டோம்னா அதை வெற்றி காண்ற மாதிரி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் தே திடமாக முடிக்கின்ற பக்குவம் இந்த உலகத்தில் நிறைய பேர்கிட்ட இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா யாருக்குமே தொல்லை இருக்காது. எல்லாருக்கும் நல்ல எல்லா விதமான பொருளும் உடைமைகளும் கிடைக்கும். அது இல்லாத போது தான் நிறைய பிரச்சனைகளை வந்து அந்த காலத்தில் கலங்கி போய் நிற்கிறதும், சோர்ந்து போய் நிற்கிறதும், அந்த காலம் நமக்கு இவ்வளோ பழி செய்யுது அப்படின்ட்டு காலத்து மேலே பழியை சொல்வதும் எல்லாமே நம்ம தான். இப்போ காலம்ங்கிறது தன்னை கரெக்டாக காலம் மட்டும் தன்னை தன்னுடைய வேலையை சரியாக செஞ்சிகிட்ருக்குது. ஆனால் காலத்துக்குள் வாழ்கின்ற மனிதன் எந்த ஒரு காரியத்தையும் சரியாக செய்கிறதில்ல. அப்படி சரியாக செய்யாதனால தான் எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற நிலை மாறி யார் உழைப்பில் விடாமுயற்சியில் அந்த காலத்தை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கணும். அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம இருக்கும்போது காலத்தையும் நேரத்தையும் விரயம் பண்ணாமல் நம்முடைய எண்ணங்களையும் சொல்லையும் செயலையும் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு இந்த உலகத்தில் அழகாக வாழ்வதற்கான வழியை நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா வாழ்க்கையில் எந்த காலத்துலேயுமே எப்படிப்பட்ட சூழல்லையுமே நம்மளால் மீண்டு வந்துட முடியும். அப்போ எல்லா காலத்துக்கும் மருந்தாக இந்த காலம் இருக்குது. அந்த மருந்தை நம் அந்த மருந்துன்னு சொல்லக்கூடியது அந்த எண்ணம், சொல், செயல் இதெல்லாம் சரியான முறையில் உட்கொண்டோம்னா, அதை வழிநடத்தினோம்னா வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய துன்பத்திலிருந்தும் மீண்டு விடலாம். எப்பொழுதும் நம்முடைய எண்ணங்களையும் சொல்லையும் செயலையும் ஒரே துலாக்கோல் போல் ஒரே நேர்கோட்டில் நிறுத்தி வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்துருங்க. நன்றி, வணக்கம். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.